வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். வ.உ.சி துறைமுக ஆணைய கடற்கரையில் குவிந்த லட்சக்கணக்கான மக்கள் முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசையை முன்னிட்டு தர்ப்பணம் செய்வதற்காக வந்திருக்கிறாங்க. அதோடைய சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம், பார்க்கலாங்க.
Aadi ammavasi அன்று நாம் அம்மன், சிவன், விஷ்ணு ஆகிய மூவரையும் ஏன் வணங்க வேண்டும்? ஆடி மாதம் முழுவதும் அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. ஆடி அமாவாசையில் அம்மனை வழிபடுவது ஆவி சக்திகள், பிசாசு தோஷங்கள், சூனியம், சூழ்ச்சி போன்றவற்றிலிருந்து காத்து வைக்கும். பெண்களுக்கு சுகப்பிரசவம், குழந்தை பாக்கியம், வீட்டில் தெய்வ சக்தி நிலைபெறும். சிவன் பித்ருக்களை முக்தி அளிக்கக்கூடிய பரமசக்தி. ஆவி சாந்தி, பித்ரு தோஷ நிவாரணம், கர்ம பிணை வீழ்ச்சி ஆகியவற்றிற்கு சிவ வழிபாடு மிக முக்கியம். மேலும் தாய், தந்தை, முன்னோர்கள் ஆன்மாவுக்கு திருப்தி கிடைக்கும். விஷ்ணு பகவான் மகாலோகத்திலிருந்து பித்ரு உலகம் வரை பிரபஞ்சத்தை காக்கும் சக்தி. தர்ப்பணம் செய்யும் போது விஷ்ணுவை மனதில் நினைத்தாலே அது பூரண பித்ரு தர்ப்பணமாக கருதப்படுகிறது. ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களின் ஆசீர்வாதம், தெய்வத்தின் கருணை இரண்டும் ஒரே நாளில் சேர்ந்து தரும் பாக்கிய நாள். அம்மன், சிவன், விஷ்ணு ஆகிய தெய்வங்களை பக்தியோடு வணங்கினால் வாழ்க்கையின் துன்பங்கள் குறைந்து குடும்பத்தில் நிம்மதி பெருகும்.
பவித்ராஸ்தோ பவித்ரம் கிருத்வா சிவமூலே சுகிருதம் பிரார்த்திய. இந்த பேர்ல இந்த இருக்கு போட்டலா. சஜிபரணம் சதகுசம் லக்ஷ்மண சாந்தினி ஓம் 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 மகா ஓந்தர்மா ஓம் வர்ண சமஸ்த ஈஸ்வரன ஈஸ்வர சித்தாயாம் ஆடி அமாவாசை வெள்ளி தித்து சிவபத்திரத்தில் அடியனுடைய தர்பாபேர் தாத்தாம்.
அமாவாஸ்யாம் தண்ணி தர்ப்பண காரியர்த்த முன்னோர்கள் ஆசீர்வாத கிருபா கடாட்ச சித்தியர்த்த தண்ணி தர்ப்பண காரியர்த்த அஸ்யாகத மறுநாள்.
ஹலோ, ஹரிஓம். தூத்துக்குடி ருத்ரானந்தா சுவாமி பேசுகிறேன். இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணம் சிரார்த்தம் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களை வணங்கக்கூடியதை இன்னைக்கு நாள். இன்னைக்கு பண்ணினா நம்மளுடைய சந்தையினரிலிருந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல கதி கிடைக்கும், நல்ல வாழ்க்கை கிடைக்கும். நம்ம முன்னோர்களை இது வந்து வேதத்தில் வந்து இது பித்ரு யக்கியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பித்ரு யக்கியமானது இது காலங்காலமாக ஆதி காலத்திலிருந்தே இது வந்துக்கிட்டு இருக்குது. நம்மளுடைய முன்னோர்கள், முப்பாட்டனார்கள் இவங்களை நம்ம வணங்கும் பொழுது அவங்களுடைய ஆத்மாவுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், பூரணமாக கிடைக்கும். இது பூரணமாக கிடைக்கிறனால நம்மளுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும், நம்மளுடைய சந்தையினர்களுக்கும் நல்ல ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நல்ல ஒரு நிலை கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கை தராதரத்துக்கு இது மிக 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 மிகப்பெரிய இதானது. இந்த அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணி முன்னாடி வந்து ஆதி காலத்தில் வந்து மாதம் மாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மாதம் மாதம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அது இப்போ இடையில கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே இதாகி போய் இப்போ ஆடி அமாவாசைக்கும் தை அமாவாசைக்கும் பண்ணுறாங்க. இந்த ஆடி அமாவாசை தை அமாவாசை வந்து மிகப்பெரிய இது. அதுக்கப்புறம் மகாலய அமாவாசை, அதுக்கும் பண்ணாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கும் நம்மளுடைய நம்ம அதாவது இருக்கும் பொழுதே தாய் தந்தையரை நல்லா கவனிக்கணும். தாய் தந்தையரை முன்னோர்களை எல்லாத்தையும் வணங்கணும். தாய் தந்தையரை கவனி இருக்கும்போதும் கவனிக்கணும். அவங்களுடைய இறந்த பிறகும் அவங்களுக்கு பண்ணுற இது வந்து நம்ம சூஷ்ம சரீரம் மூலியமாக அவங்களுக்கு போய் சேருது. இதை எல்லாரும் சொல்லுவாங்க, இது எப்படி நீங்கள் க பண்ணுனா அவங்க முன்னோர்களுக்கு எப்படி போய் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. நம்மளுடைய ஆத்மபூர்வமாக நம்மளுடைய சூஷ்ம சரீரமானது அந்த இறந்தவங்களுடைய ஆத்மாவை போய் இந்த சூஷ்ம மூலியமாக நம்ம பண்ணுற சிரார்த்தம் எல்லாமே சூஷ்ம மூலியமாக அவங்கள்ட்ட போய் சேருது. இது அப்படின்னா உயிருக்கு உருவம் கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த உயிருக்கு வந்து அதுக்கு ஒரு ஒளி உடல் உண்டு, நுண் உடல்னு பேர். அந்த நுண் உடல் மூலியமாக அவங்களுக்கு போய் சேரும். போய் அவங்களுடைய ஆசீர்வாதமும் அந்த சூஷ்ம சரீரத்தின் மூலியமா இந்த தூள சரீரத்துக்கு வரும். இந்த இந்த பரு உடலுக்கு பேர் தூள சரீரம். இந்த தூள சரீரத்தை வச்சு செய்கிற சிரார்த்தங்கள் எல்லாமே சூஷ்ம சரீரம் மூலியமா அதிசூஷ்மமாக இருக்கிற அந்த ஆத்மாக்களுக்கு போய் சேரும்.
ஓகே, மிக்க நன்றி சுவாமிஜி.
காசி கங்கை சதானமஸ்தம்பிய.
தலதப்பிஹாமி பாட்டனார் முப்பாட்டியார் பேர்
நான் பின்னாடி வேணா நிற்கிறேன் அவருக்கு.
சதானமஸ்தபியாமி தலதப்பியாமி தே சர்வே திருப்திமாயாந்து மயோ சிருஷ்டே குஷோதகே காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனா வா பிரவேசபவாது கரோமி யத்தः சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணः. ஐயா போனவங்க பேர்
ஆத்ம சாந்தி பூஜாம் அகம்.
யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதே.
षष्ठी समस्तनाना भक्तिः विश्वास वर्णदेवता मुक्तिनाविष्य श्री पितामाधु विप्पा माधु पितृदेवता मुक्तिना।
வணக்கம் சார். இன்னைக்கு வந்து Aadi ammavasi முன்னிட்டு தர்ப்பணம் பண்ணுறதுக்கு முன்னோர்களுக்காண்டி ஏராளமான பேர் வந்திருக்காங்க. நீங்களும் வந்திருக்கீங்க. உங்கள் பேர் என்ன? நீங்கள் என்ன பண்ணுறீங்க சார்? இதை பற்றி என்ன சார் சொல்ல விரும்புகிறீங்க?
வணக்கம், என் பேர் சந்தன்ராஜ். நான் வந்து தூத்துக்குடி துறைமுக தீயணைப்பு இதில் வந்து உதவி அதிகாரியாக இருக்கேன். அதாவது இந்த Aadi ammavasi என்பது நம்மளுக்கு வந்து சராசரி மனிதனுக்கு ஒரு இரவு விடிய விடிவதற்போல் அவங்களுக்கு இந்த தர்ப்பணம் பண்ணியாச்சுன்னா ஆயிரம் இரவுகள் விடிவதற்கு சமம். ரெண்டாவது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மாவும் பரிதவிச்சுக்கிட்டு இருக்கும். அவங்களுக்கு இந்த தர்ப்பணம் மூலமாக அவங்களுடைய ஆத்மா வந்து சாந்தி அடையணும் என்பது ஐதீகம்.
ஆ, இன்னைக்கு வந்து பண்ணிட்டு போனாங்க இல்லையா? இதை பற்றி என்ன இப்போ பிள்ளைங்கள்ட்டெல்லாம் போய் பேசுவீங்களா? என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
கண்டிப்பாக அவங்களும் வந்து நம்ம அறிந்து அறியாமல் செய்யக்கூடிய பாவங்கள் இருக்குது, அது முன்னோர்களுடைய சாபங்கள் இருக்குது. இது செய்கிறது மூலமாக அதனுடைய இது நிவர்த்தி பண்ணப்படும். நம்ம வந்து பிள்ளைகளுக்கு சொன்னால் தான் அவங்க சந்ததியினருக்கு தெரியும்.
தெரியும்.
ஆமாம்,
நிறைய பேர் வந்து இருக்கும்போதே தாய் தகப்பனை பார்க்கறதில்ல, இறந்ததுக்கப்புறம் பார்க்கறதில்ல.
அது வந்து பெரிய கஷ்டம்தான். இவ்வளோ கூட்டம் இருக்குது, இவ்வளோ கூட்டத்தில் யாராவது வந்து தாய் தகப்பனருக்கு கரெக்டாக பார்த்து சோறு போட்டு அவங்கள காப்பாற்றிருப்பாங்களான்னா அது நிச்சயம் இல்லை. அது வந்து இது மட்டும் செஞ்சாலும் காணாது.
ஓ,
தாய் தகப்பனுக்கு வந்து நம்ம சாவர வரையிலையும் அவங்கள வந்து கரெக்டாக பார்த்து நல்ல உணவு கொடுத்து இது பண்ணி ஆரோக்கியமாக வளர்த்து கடைசி காலத்தில் அவங்களுக்கு என்ன கடமைகள் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சால் தான் அது அதுவே போதும். அதுக்கப்புறம் வந்து வந்து ஒரு மன திருப்திக்கு சேர்றது தான் இந்த இது.
ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. மிக்க நன்றி ஐயா. இன்னைக்கு ஆடி அமாவாசைக்கு தர்ப்பணத்துக்கு வந்திருக்கீங்க, இதை பற்றி என்னம்மா சொல்ல விரும்புகிறீங்க?
Okay, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் என்னோட பேரு நேகா. எனக்கு சொந்த ஊரே தூத்துக்குடி தான். ஆ இன்னைக்கு ஆடி அமாவாசை. வருஷத்துக்கு ஒருக்க வர்ற ஒரு நல்ல நாளு. எ இறந்தவங்களுக்கு, அப்பா, அம்மா இல்லாதவங்க, அப்பா, அம்மா தவறுனவங்க, ஆ தாத்தா, பாட்டிக்காக கொல்லி வச்சவங்கலாம் இன்னைக்கு வந்து தர்ப்பணம் குடுக்க வருவாங்க. எல்லாரும் வந்திருக்கிறாங்க. ரொம்ப கூட்டம் இருக்கு. ஆனா போன வருஷத்துக்கும் இந்த வருஷம் கூட்டம் ரொம்ப கம்மியா இருக்குது. என்னன்னு தெரியல. ஆ நெறைய பக்தர் நெறைய பேர் ஏன் வரலன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு தர்ப்பணம் குடுக்க நீங்க வாங்க. உங்க முன்னோர்களுக்கு நீங்க செய்றது ஒரு நல்ல ஒரு காரியம். அதுல நீங்க பங்களிச்சு உங்களால ஒரு மிஞ்சி போனா ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். வந்து பண்ணிட்டு போங்க. நம்ம அப்பா, அம்மாவுக்கு இருக்கும்போது செய்யாதத கூட இறந்ததுக்கு அப்புறம் இது செஞ்சா அவங்களுக்கு போய் சேருன்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து செஞ்சுட்டு போங்க. அதுவே ரொம்ப புண்ணியமா இருக்கும். ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.
இப்போ வந்து நம்ம பண்ணுற காரியம் எப்படின்னா, நம்மளோட மூதாதையர்கள், நம்ம தகப்பனார், தாத்தா, பாட்டி, பித்ருக்கள்னு சொல்லுவாங்க. அந்த பித்ருக்கள் வந்து இந்த ஆடி அமாவாசைக்கு தான் கீழே இறங்கி வந்து நம்ம சாப்பாடு சாப்பிடுவாங்க. இந்த ஆடி அமாவாசைக்கு. இந்த ஆடி அமாவாசை ரொம்ப விமர்சையாக எல்லாருமே கொண்டாடக்கூடியது. இப்போ பக்தர்கள் நிறைய எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க தெரிஞ்சு இப்போ வந்து நிறைய தர்ப்பணம் பண்ணக்கூடிய ஆட்கள் நிறைய வந்துட்டாங்க. இப்போ முன்னாடி எல்லாம் கிடையாது, தெரியாது. ஆன்மீகம் வளர வளர, சனாதனம் வளர வளர நம்ம இதெல்லாம் செய்யணுங்கிற எண்ணங்கள் நிறைய வருது. இது செய்யறதுனால நம்ம குழந்தைகள், நம்ம சந்ததியர்கள் எல்லாருமே பின்னாடி நன்னா இருப்பாங்க, ஒரு குறையும் வராது அவங்களுக்கு. அதனால்தான் ஆடி அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்களும் எல்லா அமாவாசைக்கு கொடுத்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. Aadi ammavasi, மகாலய அமாவாசை, தை அமாவாசை, மூணு அமாவாசை முக்கியமானது. மகாலய அமாவாசைகளுக்கு பித்துக்களுக்கு பின்னம் கொடுக்கலாம், ஏழை எளியவர்களுக்கு தான தர்மம் பண்ணலாம், கூழ் குருடு செவிடர்கள் இவங்களுக்கு தானம் பண்ணாக்கா பித்ருக்களுக்கு போய் சேருமா. அதனால் நீங்கள் எல்லாருமே சந்தோஷமா இந்த காரியத்தை செஞ்சு உங்கள் குடும்பம்லாம் நன்னா வாழணும் அப்படின்ட்டு வாழ்த்தி இந்த பூஜையை ஆரம்பிப்பாங்க. ஓம் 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 குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குருவே சர்வ லோகானாம் விசஜே பவ ரோகிணாம் இதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணா மூர்த்தி குருவே நமோ நமக.
சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுபுஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வ விக்னோ உபசாந்தயே. ஓம் ஓம் ஓம். வலது கையை மூடிக்கிங்கோ, இடது கையை கீழே வச்சுங்கோ, அது மாதிரி அப்படி வச்சுங்கோ, வலது தொடை வச்சுங்க. உங்களுக்கு வலது தொடை வந்து சைடு மாற்றி கையை மாற்றி. சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பார்வதி அம்பிகா சமேத பரமேஸ்வர பிரீத்தத்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணக துதிய பரார்த்தே வேத வராக கல்பே வைவ சுத மன்மத்ரே அஷ்டாபிகும் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்போத் தீபே பாரத வருஷே வரதக கண்டே மேரோஹோ தட்சிணே பார்ச்சே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே பிரபவாதி சச்சி சம் வத்தானாம் மத்தியே இனாமி மங்களகர விஸ்வாவசு வருஷ நாம சம்பத்தரே உத்தராயணே கிரீஷ்ம ரிதௌ கடகமாசே கிருஷ்ணபட்சே புண்ணியதிதௌ வாசரக வாசரஸ்து யுக்தாயாம் சுபயோக சுபகரண சகல ஷட்குண விசேஷேன வசித்தாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் மம குடும்பஸ்ய க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யானாம் அபி விருத்தத்தம் இஷ்ட காமியாது சித்தத்தம் தன்மார்த்த காம மோட்ச சதுர்வித பல புருஷாது சித்தியத்தம் சிஞ்சித மனோரத பல அவாப்தத்தம் விவேகம் வைராக்கிய ஞான சித்தத்தம் சகல காரிய அனுகூல அபிவிருத்தி அனுகிரக சர்வாபீச்ச சித்தத்தம் சர்ம ரோக நிவாரண தன்வந்த சித்தத்தம் தனம் தானியம் தைரியம் ஐஸ்வர்யம் அனுகிரக சர்வாபீச்ச சித்தத்தம் திருமந்திர நகர் சேத்திரபத்தியச்ச பாகம்பிரியாள் அம்பிகா சமேத சங்கரராமேஸ்வர சுவாமி அனுகிரக சர்வாபீச்ச சித்தத்தம் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத வைகுண்டபதி சுவாமி அனுகிரக சர்வாபீட்ட சித்தத்தம் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி சுரூபிணி பத்ரகாளி அம்பிகா அனுகிரக சர்வாபீட்ட சித்தத்தம் சீதலேத்தும் ஜெகன்மாதா சீதலேத்தும் ஜெகத்திதா சீதலேத்தும் ஜெகதாத்ரி சீதலா சந்தனமாரி அம்பிகா அனுகிரக சர்வாபீட்ட சித்தத்தம் ஆதித்யாதி நவகிரக சூரிய சந்திர அங்காரக புத பிரகஸ்பதி சுக்கிர சனீஸ்வர ராகு கேது நவகிரக கிரகதோஷ நிவர்த்திகானாம் சர்வாபீட்ட சித்தத்தம் இகச்சத்ரு குடும்ப சத்ரு அந்யோன்ய சத்ரு அனுகூல சத்ரு வியாபார சத்ரு சகல சத்ருவாரே நிவர்த்திகானாம் சர்வாபீட்ட சித்தத்தம் கந்திஷ்டி வரதிஷ்டி சர்ப்பதிஷ்டி நேத்திரதிஷ்டி சகல திருஷ்டிவாரே நிவர்த்திகானாம் சர்வாபீட்ட சித்தத்தம் தனலட்சுமி தானியலட்சுமி தைரியலட்சுமி வீரலட்சுமி விஜயலட்சுமி சந்தானலட்சுமி சௌபாகியலட்சுமி கிரகலட்சுமி மகாலட்சுமி பரிபூர்ண ஸ்ரீ வெங்கடரமண அனுகிரகா சர்வாபீட்ட சித்தத்தம் Aadi ammavasi புண்ணியகாலே விதுர் தர்ப்பணம் அகம் அத்ய கரிச்சே. எல்லாரும் இல்லாதவங்க பேரை சொல்லிக்கோங்க.
பெரியம்மா, இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசையை முன்னிட்டு எல்லாருமே தர்ப்பணம் பண்ண போகிறாங்க. நீங்கள் பெரியவங்க, இன்னைக்கு வந்து இது ஆடி அமாவாசையை பற்றி என்னம்மா சொ நினைக்கிறீங்க?
அப்பா அம்மாவுக்கு சோறு ஊற்ற மாட்டுறாங்க, கஞ்சி ஊற்ற மாட்டுறாங்க, பார்க்க மாட்டுறாங்க. நான் அந்த உழைச்சி குடிச்சிக்கிட்டு இருக்க பிள்ளைய பார்க்கறது இல்லை, ரெண்டு பேருமே பார்க்க மாட்டுறாங்க, உயிரோடவே பார்க்க மாட்டுறாங்க. செத்தா பிறகு மட்டும் குளிக்க போகிறாங்க.
இதெல்லாம் என்ன நினைக்கிறீங்கம்மா? உசுரோடு இருக்கும்போது ப பெரியவங்களை பார்க்கறது இல்லை இல்லை பாருங்க, இந்த பெரியம்மாவுடைய ஆதங்கம் எந்த லெவலுக்கு இருக்குது பாருங்க.
ஆ, பார்க்கறது இல்லை.
இவங்க சம்பாதிச்சு இவங்களே சாப்பிட்றாங்களாம். அப்படியாம்மா?
ஆமாம், அப்படி தான் சாப்பிட்றேன். பிள்ளைய பார்க்கறதுக்கு இல்லை, கஞ்சி ஊற்றுறதில்ல.
இப்போ எத்தனை பிள்ளைகள்மா உங்களுக்கு?
எங்களுக்கு ரெண்டு பிள்ளை ஊருக்கே வர விட மாட்டுறாங்க, இங்கேயே சாவுங்கிறாங்க.
ஓ, காசு மட்டும் வாங்கிக்கிறாங்க,
ஆமாம், காசு வாங்கிக்கிறாங்க, இங்கேயே சாவு சாவுங்கிறாங்க.
சாவு சாவுங்காங்க.
ஆமாம்,
பெரியவர்களை இதெல்லாம் பார்த்து பெரியவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும்போதே, உசுரோடு இருக்கும்போதே அவங்களுடைய பாரத்தை இறக்கி வைங்க. இன்றைக்கி பாருங்கள், டெய்லி இவ்வளோ அளவுக்கு லோடு ஏற்றிட்டு வந்து இன்றைக்கி உழைச்சி சாப்பிட்றாங்க. இதை பார்க்குறவங்களாவது கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் திருந்துங்க.
தாய் தகப்பனுக்கு கஞ்சி ஊற்றி நல்லா பா பார்த்துக்கிறணும்ல, பார்க்க மாட்டுறாங்களே.
ஆ சரிம்மா, மிக்க நன்றிம்மா.